நேற்று நம்ம யோசிச்சோம்ல, அந்த தொகுப்பை ஒரு காணொலியாக பதிவு பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவிடலாம்.
ஆமா, ஆ
மக்கள் அவங்க கருத்து தெரிவிக்க போகிறாங்க.
இன்னும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்ண்ணா.
சிறப்பாக இருக்குமா?
ஆமா.
சாரிண்ணா, சாரி சாரி, நான் காலை தெரியாம மிஸ்டேன், சாரி கேட்டேன்.
என்னது? சரி, காலை தெரியாமல் மிதிச்சுட்டு என்ன கேட்டா?
நான் சாரி தானே கேட்டேன், தப்பாக சொல்லலண்ணே.
ஏன்டா அதை தானே நானும் சொல்கிறேன், மன்னிச்சிருங்கன்னா தெரியாமல் காலை மிதிச்சிட்டுன்னு சொல்லு. என்னடா இது, ஒரு சின்ன வார்த்தையை கூட சாரின்னு சொல்லி மன்னிப்புங்கிற வார்த்தையை அழிக்கிறானே இவன்.
சரிண்ணா சரிண்ணா சரி, டென்ஷன் ஆகாதீங்கண்ணா, ஃப்ரீ இருங்க.
அப்புறம் என்னடா தம்பி, என்ன கோவப்படாதீங்கன்னா நான் இனிமேல் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லு. என்னடா தம்பி நினச்சிக்கிட்டு இருக்க நீங்க?
ஐயோ ஃப்ரீயாக ஒன்று, இதுக்கெல்லாம் நான் கோவப்படுறேன்.
ஃப்ரீயாக விடு. அப்புறம் எங்கடா ஃப்ரீயாக விடுறத?
அண்ணா
ஏன்ச்சுன்னா எட்டி வாட்சி போடுவோம் நெஞ்சு மேலே. என்ன என்ன கோவப்படுத்துறதுக்குன்னே வரியா நீங்க?
ஏய் பேசாம சத்தனா அமைதியாடுறா தம்பி.
இல்லைண்ணா.
அப்போ அந்த காணொலியை நம்ம இன்னைக்கே எடுத்துருவோம்.
கண்டிப்பா பண்ணிடலாண்ணா.
சரி, நான் கண்டென்ட் எடுக்கணும். அப்புறம் காலைல சாப்பிட்டீங்களா பிரேக்ஃபாஸ்ட்டு?
என்னது
தப்பாக சொல்லலைண்ணா, காலைல கண்டென்ட் எடுக்கணும்னு சொன்னீங்க, அதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன்.
அதை சொல்கிறா அண்ணா, அன்னைக்கு யோசிச்ச தொகுப்பு நம்ம காணொலியாக பண்ணலாம்னா வாங்கினா காலையில் போய் சாப்பிட்டு வந்து நேரமாக எடுக்கலாம் அப்படிலாம் வாயில் வராதா?
சொல்லலைண்ணா. தப்பு தானே, தப்பு தானே. சாம வீடியோ எடுக்க போகலாம் வாங்க.
ஆ, இப்போ தானே சொல்கிறேன், இப்போ தானே சொன்னேன், இப்போ தானே சொன்னேன்.
ஐயோ அம்மா,
சின்ன சின்ன வார்த்தையை கூட எதுக்குடா தம்பி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? தமிழில் பேசுகிற சொன்னா இல்லையா நான் உன்னை?
அண்ணே வீடியோ எடுக்க போகலாம் தானே சொன்னேன்.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், காணொலி எடுக்க போகலான்னு சொல்கிறா.
ஐயோ அண்ணா,
காணொலி எடுக்க போகலாம், வா வா கூப்பிடு.
சரி நான் காணொலிக்கு போகலாம் வாங்கண்ணா, காணொலி எடுக்க போகலாம்.
ஆ
அடுத்து காணொலி எப்படி?
சரி, நான் ஃபோன் வருது பாரு, நான் அட்டன் பண்ணி பேசுனேன்.
என்னது?
ஏய்,
ஆ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசலாம்னு சொன்னேன்.
இதையாச்சும் இப்போ சொல்லு, தமிழில் சொல்லுத.
கைபேசி அழைப்பு வருதுன்னு எடுத்து உரையாடுங்கண்ணே.
ஆ ஆ புரியல,
கைபேசியில் அழைப்பு வருதுன்னு எடுத்து உரையாடுங்கண்ணே.
அப்படி சொல்லி பழகு.
சரி,
Hello ma'am, good morning ma'am. I am fine ma'am, fine ma'am. Already working ma'am. Ah yes ma'am, yes ma'am. Village peoples and temperature and cold and fever and body not available ma'am. Yes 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 ma'am, yes ma'am, yes ma'am. Is Gopal here is ma'am. Ah close ma'am. Ah okay ma'am, okay ma'am. ம் மேம் தான்.
Hello ma'am. Ah fine ma'am. Okay ma'am, okay ma'am. I love you ma'am.
Love you love you மேம்லாம் எதுக்கு சொல்கிற நீங்கள்? ஆல்ரெடி அவங்களும் நானும் வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் நாங்கள் இருக்கோம். சரி, ஏதோ தெரிஞ்ச பையன் அவங்களுக்காகன்னு பேச சொல்கிறான். புரியுதா உனக்கு? புரியுதா சொல்கிறா, உனக்கு புரியுதா?
எனக்கா புரியுதுண்ணே, புரியுது புரியுது.
இனிமே எதை பேசினாலும் தமிழ் வார்த்தையை உச்சரித்து பேசு.
தமிழில் தானே?
ஆமாம், அதைத்தான் பேசணும்.
சரி,
தேவையில்லாத வார்த்தையை நீ பேசக்கூடாது. வரட்டா? Don't speak in English, only Tamil.
Understand?
Understand.